அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ இது ஃபேஸ்புக் ஐடி. இந்த ஐடியில் பாருங்கள், குறைஞ்சது ஐயாயிரம் பேர் இருக்காங்க. பின்தொடரக்கூடிய நபர் வந்து அது ஒரு ஐயாயிரம் பேர், மொத்தம் பத்தாயிரம் பேர் இருக்காங்க. இருந்தாலும் இந்த பதிவிலிருந்து பாருங்கள், யாருமே வரன் பதிவு செய்கிறது கிடையாது. சரி, வரன் பதிவு செய்யாட்டாலும் பரவாயில்ல, ஆ ஒரு நம்ம ஏதாட்டும் மார்க்க பதிவு போட்டோன்னு வச்சுக்கோங்க. அது நான் பதிவு போட்ட பத்து நிமிஷத்தில் பார்வையாளர்கள் எண்ணிக்கை வந்து ஐநூறு ஆயிரம் தாண்டுது. ஆனால் பெண்கள் சினிமா பாடல் இது போன்ற பதிவுகளில் பார்த்துட்டு இவங்க லைக் பண்ணுறாங்க. சரியா? நாம் நைட்டு முழுவதும் முழிச்சிருந்து ஒரு பதிவை இதில் காலையில் நம்ம பதிவிறக்கம் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, லைக் செய்கிறது கிடையாது, ஷேர் செய்யறது கிடையாது. சரியா? ஆ ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த திருமண புரோக்கர் இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் குறைவாக கட்டணம் வாங்கி ஐநூறு இப்படின்னு சொல்லி குறைஞ்ச கட்டணத்தில் வாங்கி நாங்கள் இந்த திருமண தகவல் மையம் நடத்துகிறோம். இப்போ அதனால் ஒரு சில திருமண புரோக்கர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் பேரை கெடுக்கிறதுக்காக அவனுடைய பதிவில் போய் இவன் பிராடு பணம் வாங்கிட்டு ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி போடு அப்படின்னு சொல்லி நூறு ரூபா ஐம்பது ரூபா வாங்கிட்டு கமெண்ட் பண்ணுறாங்க. அப்படி கூட ஒரு சில இதில் இருக்காங்க. சரியா? ஆ இதில் ஒரு குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க, ஐயாயிரம் பேர் பின்தொடர்றாங்க ஒரு ஐடியில். ஆ குறைஞ்சது ஒன்று அல்லது ரெண்டு பதிவு யாராட்டும் பதிவு பண்ண வந்த மாதிரி இருக்கும், அப்போந்தான் நல்லாயிருக்கும். சரியா? சும்மா வெட்டியாக சுமையாக ஆ இந்த ஐடியில் பாருங்கள் எவ்வளோ பேர் பயணிக்கிறாங்க பாருங்கள். இப்போ அவங்களெல்லாம் இப்போ நீண்ட நாட்களாக இந்த ஐடியில் யார் யார் பயணிக்கிறாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் நீக்கிட்டு வரோம். அல்லது ஏதாட்டும் நம்ம பதிவை லைக் பண்ணுறாங்களா அல்லது ஷேர் பண்ணுறாங்களா, இங்கே மணமகன் மணமகள் பதிவு அவர்கள் செய்து உள்ளார்களா, அல்லது ஏதாட்டும் நல்ல சேவைக்கு ஒரு நன்கொடை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்து நீக்கிறோம். சரியா? ஏன்னா இதுக்கு முன்னால் ஒரு ந நன்கொடை இந்த குரூப்பில் ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கீங்க. ஆ பல வருஷமாக என்னுடைய ஸ்டேட்டஸ் பதிவு பார்க்குறீங்க, என்னுடைய வீடியோ பதிவு பார்க்குறீங்க. ஆ நீங்கள் வரன் பதிவு செய்யாட்டினாலும் பரவாயில்ல, சரியா? அல்லது லைக் பகிர்வு செய்யாட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் நன்கொடையாக உங்களால் முடிஞ்சதை வர ஒரு இருபது ஐம்பது நூறுன்னு அனுப்புங்க. ஏதாட்டும் நல்ல சேவைக்கு நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு நான் போட்டேன். ஆனால் அந்த ஐடியிலேருந்து ஒரு நபர் கூட பத்து ரூபா கூட அனுப்பலை. அந்த அளவுக்கு இந்த நம்மளுடைய இஸ்லாமிய மக்கள் பெரும்பாலும் கஞ்சத்தனம் பண்ணுறாங்க. இதில் என்னன்னா, இந்த கஞ்சத்தனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, கஞ்சத்தனம் பண்ணுறவங்க அவங்களுடைய நிலைப்பாடு என்ன இருக்குன்னா, என்னைக்காட்டும் ஒரு நாள் இறைவன் நோய் நொடியை கொடுத்து ஒட்டுமொத்த பணமும் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இறைவன் வழிகாட்டுவான். சரியா? ஆ ஐயாயிரம் பேர் இருக்க ஐடியில் ஒரு நன்கொடைக்கான பதிவு போட்ட பிறகு ஆ அதில் ஒவ்வொரு நபர்களும் பத்து ரூபா அனுப்பியிருந்தாலும் அது ஒரு ஐயாயிரம் ரூபா சேர்ந்துருக்கும். இப்போ ஐயாயிரம் கிடையாது, ஐம்பதாயிரம் சேர்ந்துருக்கும். புரியுதா? ஒரு நபர் ஒரு ரூபா அனுப்பியிருந்தாலும் ஐயாயிரம் ரூபா நன்கொடைக்கு வந்திருக்கும். ஆ பத்து ரூபா அனுப்பியிருந்தால் பெரிய அமௌண்ட் ஆயிருக்கும். சரியா? ஆனால் வெட்டியாக இந்த ஐடியில் வந்து உட்காந்துக்கிட்டு ஆ லைக் செய்கிறது கிடையாது, ஷேர் செய்கிறது கிடையாது, ஆ பதிவு வரன் பதிவு செய்கிறது கிடையாது, ஆ கமெண்டில் வந்து ஏதாட்டும் உளறுறது, ஆ அது அப்படி அது இப்படி, இதுக்கு அனுமதி இல்லை இதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி ஏதாட்டும் கமெண்ட் பண்ணுறது. ஆ இந்த ஐடியில் பாருங்கள், வெளிநாட்டில் வெளிநாட்டை சேர்ந்த நண்பர்கள் ஏராள பேர் இருக்காங்க இந்த ஐடியில். ஆ வெளிநாட்டுக்கு போனோமா, அங்கே பணம் சம்பாதிச்சோமா வந்தோமான்னு இல்லாமல் அங்கே இருந்துக்கிட்டு ஆ இருபது வருஷம் முப்பது வருஷம் வேலை பார்த்துக்கிட்டு ஆ ஒரு துணையை தேடாமல் ஆ ஆ வேலைக்கு வெளிநாட்டுக்கு போனால் உடனே வந்த மாதிரி இருக்கணும். ரெண்டு மூணு வருஷம் வேலை பார்த்தோமா, அஞ்சு வருஷமாக வேலை பார்த்தோமா, ஆ தாயகத்தில் வந்து தங்கி இருந்து குடும்பத்தை க பார்த்தோமா, திருமணத்தை செய்யமா, பிள்ளை பிள்ளைகளை பெற்றெடுத்தோமா இல்லாமல் அங்கே இருந்துக்கிட்டு இவங்கெல்லாம் இதில் இந்த ஐடியில் நிறைய வெளிநாட்டை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஆ அறுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு ஆ வ வரன் பதிவு செய்யாமல் ஆ ஸ்டேட்டஸை பார்க்குறதுக்காக இந்த ஐடியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆ அதனால என்ன பிர எது ஏதாட்டும் பிரயோஜனம் இருக்கா எங்களுக்கு? ஏதாட்டும் பிரயோஜனம் இருக்கணும். அப்போதான் அதை நாங்கள் இந்த இது தொடர்ந்து நடத்துறதுக்கு நல்லாயிருக்கும். வெட்டி அந்த ஐடியில் இவங்க உட்காந்து ஸ்டேட்டஸை பார்க்குறதுக்கு நாங்கள் இந்த ஐடியை நடத்துகிறோமா? ஆ யார் பதிவு பண்ணுறாங்களோ, யார் லைக் செய்கிறாங்களோ, யார் ஷேர் பண்ணுறாங்களோ, யார் நன்கொடை கொடுக்குறாங்களோ அவங்க தான் என்னுடைய சமூக வலைதள ஐடியில் தொடர்ந்து பயணிக்க முடியும். இல்லாட்ட எப்போ வேணாலும் நீக்கப்படுவார்கள். சரியா? நிறைய ஐடியில் பாருங்கள், ஒரு மாதத்துக்கு நூறுரூவா அப்படின்னு சொல்லி சந்தா கட்டணம் வாங்கிட்டு அவங்கள குரூப்பில் இணைக்கிறாங்க. ஆ ஆனால் அவங்க போடாத பதிவுலாம் நான் இதில் நல்ல நல்ல பதிவு போடுறேன். ஆ டெய்லி இவங்க பார்க்குறாங்க. ஒரு நன்கொடை ஒரு ஐம்பது ரூபா அனுப்புங்க, ஒரு பத்து ரூபா அனுப்புங்க, இருபது ரூபா அனுப்புங்கன்னு சொன்னால் ஒரு ரூபாயை இதில் அனுப்பலை. இந்த ஐடியிலேருந்து ஒரு பத்து ரூபா கூட ஒருத்தன் கூட அனுப்பலை. ஆனால் ஸ்டேட்டஸை பார்க்குறதுக்கு மட்டும் இதில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கானுங்க. ஆ திருமணத்துக்கு வரன் தேடுறது கிடையாது. அப்படியே தேடி வந்தாலும் என்னுடைய நம்பரில் இவங்க வந்து மெசேஜ் அனுப்பிட்டு பாதி விவரத்தை அனுப்பிட்டு ஓடி போயிடுறாங்க. ஆ பணம் கட்ட சொன்னால் பணம் கட்டுறது கிடையாது. நிறைய பேர் இங்கே வாராங்க பதிவு பண்ணுறதுக்கு. முக்கியமாக இந்த வெளிநாட்டை சேர்ந்தவங்களும் வாராங்க நிறைய பேர். ஆனால் நாம் ஒரு அவங்ககிட்ட என்ன சொல்கிறோம், அவங்க சலாம் சொல்கிறாங்க, நாம் பதில் அளிக்கிறோம். ஆ அப்புறம் அவங்ககிட்ட நாம் சொல்கிறோம், ஃபோட்டோ பயோடேட்டா ஏதாவது ஐடி ப்ரூஃப் அனுப்புங்க, உரிய கட்டணத்தை செலுத்துங்கன்னு சொன்னால் ஆ நிறைய பேர்கிட்ட இவங்க பணம் கட்டி ஏமாந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதனால் நாம் பணம் கட்ட சொன்னால் க கட்டுறது கிடையாது. ஆ யாராட்டும் பதிவு பண்ண வந்தால் பணம் வாங்கிட்டு தான் நாங்கள் இதை பதிவு பதிவு பண்ண முடியும். ஆண்களுக்கு, பெண்களுக்கு இலவசம் வச்சுருக்கோம். அதே மாதிரி ஆண்களுக்கும் இலவசமாக நாங்கள் நடத்தினா இப்போ நாங்கள் எங்கே போகிறது? ஆ எங்களுக்கும் நிறைய செலவு இருக்கும்ல. அலுவலக வாடகை இருக்கும், போக்குவரத்து செலவு இருக்கும், ரீசார்ஜ் செலவு இருக்கும். யாரா